கருடபுராணம் கருடன் சிறிது யோசித்து விட்டு மணிவண்ண பெருமானை தொழுது சர்வ வியாபியே யமபுரி என்பது எங்குள்ளது அந்த யமலோகத்துக்கு செல்லும் மார்க்கம் எப்படிப்பட்டது என்பதை மீண்டும் எனக்கு விளக்கமாக கூற வேண்டும் என்று பிரார்த்தித்தான் திருமால் கருடனை நோக்கி கூறலானார் கருடா யமபுரி மார்க்கத்தை பற்றி உன்னமே நான் கூறியிருக்கிறேன் மீண்டும் அதை பற்றி கேட்டதால் எஞ்சியவற்றை இப்பொழுது சொல்கின்றேன் கேட்பாயாக யமபுரிக்கு செல்லும் வழியில் சிறிது தூரம் வரை செம்பை உருக்கி வார்த்தது போல கனல் காந்தி கொண்டிருக்கும் அதற்கப்பால் சிறிது தூரம் இரட்டை முட்களாலும் தீ கொல்லிகளாலும் நிறைந்திருக்கும் சிறிது தூரம் பொறுக்க முடியாத குளிர் பிரதேசம் அமைந்திருக்கும் பூலோகத்திற்கும் எமலோகத்திற்கும் இடையே எண்பதாயிரம் வழி உள்ளது என்று முன்னமே உனக்கு சொல்லி இருக்கிறேன் அத்தனை வழியிலும் பாவம் செய்த ஜீவனுக்கு அந்த வழி நெடுகிலும் மரத்தினிலும் பருகுவதற்கு தண்ணீரும் சிறிதளவு கூட கிடைக்காது பாவிகளுக்கு எமலோகமும் அதற்கு செல்லும் மார்க்கமும் மிகவும் கொடுமையாகவே இருக்கும் கருடா இனி யமலோகத்தின் தன்மையே சொல்கின்றேன் கேட்பாயாக தென் திசைக்கும் இறுதியின் திசைக்கும் நடு மையத்தில் யமபுரியானது வஜ்ரமயமாகவும் தேவர்கள் அசுரர்கள் ஆகிய இரு தரத்தாராலும் சிதக்க தகாததாயும் அமைந்திருக்கும் அந்த பட்டினத்திற்கு நடுவில் சச் சதுரமாய் நூறு யோஜன விஸ்தாரம் உள்ளதாயும் இருபத்தி ஐந்து யோஜன உயரம் உள்ளதாயும் அநேக கொண்டதாயும் துகிர்கொடிகள் முத்துக்கோவைகள் இவற்றால் அலங்கரிக்க பெற்றதாயும் யமதர் அரண்மனை அமர்ந்திருக்கும் அந்த அரண்மனையின் உள்ளே பத்து யோஜனை அகலமுள்ள அநேகமாயிரம் வைரத்தாலான தூண்கள் நிறுத்திய மண்டபமும் மாளிகையும் அமைந்திருக்கும் அங்கு சைத்திய சௌரபியமான மென்காற்று இயங்குவதாயும் எப்பொழுதும் ஆடலும் பாடலும் இடைவிடாமல் நிகழும் ஒரு திவ்ய மண்டபம் இருக்கும் அந்த மண்டபத்தில் யம தூதர்கள் கரம் குவித்த வண்ணம் ஒருபுறம் நின்று கொண்டு இருப்பார்கள் ரோகங்கள் எல்லாம் கோர உருவத்துடன் நின்று கொண்டு இருக்கும் அவர்களுக்கு நடுவில் கண்டவர் அஞ்சும்படியான ரூபத்தோடு மகிழ்ச்சியாக யமதர்மன் வீற்றிருப்பான் அவன் வீற்றிருக்கும் அந்த மண்டபத்திற்கு அருகில் இருபத்தைந்து யோஜன அகலம் உள்ளதாயும் பத்து யோஜன உயரம் உள்ளதாயும் பலவித அலங்காரங்களால் அழகு செய்யப்பட்ட சித்திரகுப்தனுடைய அரண்மனை இருக்கின்றது அந்த அரண்மனையில் ஒரு திவ்ய மண்டபத்தில் சித்திரகுப்தன் வீற்றிருப்பான் அவன் சகல ஜீவன்களும் செய்யும் பாவ புண்ணியங்களை ஒன்று விடாமல் கணக்கு எழுதி இருப்பான் அவன் எழுதும் கணக்கில் ஒரு சிறு பிழையும் உண்டாக மாட்டாது அந்த சித்திரகுப்தனுடைய அரண்மனைக்கு கிழக்கு திசையில் ஜுவரத்துக்கும் தென் திசையில் சூளை நோயோடு வைசூரி நோய்க்கும் மேற்கு பக்கத்தில் கபால பாசத்தோடு கூடிய அஜீர்ணத்துக்கும் அருசிக்கும் வடக்கு பக்கத்தில் வயிற்று வலிக்கும் தென்கிழக்கில் மயக்கத்துக்கும் தென்மேற்கில் அதிசார நோய்க்கும் வடமேற்கில் ஜன்னிக்கும் தனித்தனியாக கிரகங்கள் அமைக்கப்பட்டு இருக்கும் அவ்ரோகங்கள் யாவும் யமனுடைய உத்தரவை எதிர்பார்த்து கொண்டே அம்மனைகளில் வசித்து கொண்டு இருக்கும் கருடா யமனுடைய அரண்மனைக்கு தென் திசையில் பாவம் செய்த சேதனர்களை யம கிங்கிரர்கள் பற்பல விதமான ஹிம்சைகளை செய்வார்கள் சில ஜீவர்களை உலக்கையால் நெய்ய புடைகிறார்கள் சிலரை கூறிய கொடிய ஆயுதங்களால் சிதைக்கிறார்கள் சிலரை சூரியையால் சீவுகிறார்கள் சிலரை செக்கிலிட்டு வதக்கிறார்கள் சிலரை இரும்பு சாலா கையில் கோர்த்து பெருந்தணலில் வாட்டுகிறார்கள் இன்னும் சிலரை அக்னி குண்டத்தில் வேக வைக்கிறார்கள் கருடா அங்கு செம்பினால் செய்யப்பட்ட ஆண் பாவைகளும் பெண் பாவைகளும் அக்னியில் சூடேற்றப்பட்டு தகத்தகமாய் தகித்துக் கொண்டு இருக்கின்றன பரஸ்திரீகளை கூடி மகிழ்ந்த ஜீவர்களை யம பார்த்து பாவிகளே தர்மமும் மானமும் பாராமல் பிறன் மனைவியாரை புணர்ந்த இன்பம் பூலோகத்தில் இவ்வுலகத்தில் மாற்றான்பட்ட மன துன்பமே இப்பொழுது நீங்கள் அனுபவிக்க நேரிட்ட பயனாகும் அந்த பயன் இதுவேதான் என்று அதட்டி சொல்லி நெருப்பென கொதிக்கும் பெண் பதுமையோடு பாவிகளை ஒன்று சேர்ப்பார்கள் பர சேர்ந்த மங்கையரை தகிக்கின்ற ஆண் பதுமையோடு அங்கனமே ஒன்று சேர்ப்பார்கள் கருடா புருஷனானவன் தன் மனைவியைத் தவிர பரஸ்திரியை கூடி கலந்ததற்கும் ஸ்திரீயானவள் தனது கணவனை அன்றி பரப்புருஷனோடு கூடியதற்கும் யமலோகத்தில் விதிக்கப்படும் தண்டனையை பார் இத்தகைய கொடிய தண்டனை உள்ளதாக இருந்தும் ஸ்திரீ புருஷர்களில் நல் ஒழுக்கத்தில் நிற்பவர்களை பூ உலகில் காண்பதற்கே அரிதாகி வருகிறது யமபுரியில் சில பாவிகளை கரும்புகளை கரும்பாலையில் சிக்க வைத்து கசக்கி சாறு பிழிவதை போல ஆலையில் கொடுத்து வதக்கிறார்கள் தள்ளி அடியாளம் வரையிலும் அழுத்துகிறார்கள் கடன் வாங்கிக் கொண்டு திருப்பி கொடுக்காதவர்களை யம கிங்கரர்கள் அழைத்து சென்று கடன் கொடுத்தவனுக்கு அதை திருப்பி கொடுப்பதை விட்டு அவனிடம் வன்கண்மை பேசினீர்களே என்று முனிந்து நெய்யப்புடைகிறார்கள் பாவிகள் படுகின்ற துயர்களை விளக்கி சொல்வதால் பயன் என்ன இன்னவன் அறநெறியாளன் இன்னவன் அ இன்னவன் ஸ்வர்கம் புக வேண்டியவன் இன்னவன் நரகம் செல்ல வேண்டியவன் என்பதை அவரவர் ஒழுக்கத்தை கொண்டே உணரலாம் தர்மம் செய்தவனே சொர்க்கம் புகுவான் என்பது நிச்சயம் ஆகையால் யாவரும் தர்ம நெறியிலேயே வாழ்ந்து தர்மம் செய்வதே இகலோக வாழ்வுக்கும் பரலோக வாழ்வுக்கும் நல்லது